எனக்கு எல்லாம் தெரியும். அண்ணாமலை சாஸ்திரம் சடங்கெல்லாம் செய்ய செய்யணும்து நீதானே? ஆமா. அங்கதானே அண்ணாமலை செத்தாரு. ஆமா. எப்படி செத்தாரு? அவரோட மகனே அவரை நீர்ப்புல புடிச்சு தள்ளிட்டான். ம். ம். ஆ அப்ப நீ பக்கத்துல தானே இருந்த காபாத்து வேண்டியதானே? நான் பக்கத்துல இல்ல. சத்தம் கேட்டு தான் ஓடி வந்தேன். அப்ப அந்த எட்டு வயசு பேய தான் தள்ளாங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்?

இதுக்கு முன்னால் அவனையும் நான் பார்த்ததில்ல என்னையும் அவன் பார்த்ததில்ல யூகிச்சு சொல்கிறானா இல்லை உண்மையை சொல்கிறானான்னு தெரியலை அவன் சொன்னது மட்டும் போலீஸுக்கோ மற்றவங்களுக்கோ தெரிஞ்சா என் நிலமை அப்படி என்னதாங்கயா சொன்னான் இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கிராமத்தில் அண்ணாமலை சாங்கியம் பண்ணானே அதை நேரில் நின்று பார்த்த மாதிரி சொல்கிறான் சொன்ன சொல்லிட்டு போறாருங்க அவர் மகன் தள்ளிவிட்டு தவறி விழுந்தானே செத்தாரு ம் மகனாலே இல்லைடா

குத்தி காட்டியே பேசுவான் இந்த சொத்து ஆட்ட போடுறான் இந்த அவன் பரம்பரையும் சரி அனுபவிக்க கூடாதுன்னு நான் ஒரு திட்டம் போட்டேன் அண்ணாமலை மேல எனக்கு வெறுப்பு இருந்த மாதிரி அவன் மகனுக்கும் வெறுப்பு இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டேன் அவனோட வாரிசை அவன் கூட என்னைக்கும் ஒட்டவிட கூடாதுன்னு நினைச்சேன் உங்கள் அப்பா மேலே உனக்கு வெறுப்பாக கண்ணு உன் கோவத்தை காயத்தில் காமிச்சிட்டே ஏன் கோவத்தை எதில் காட்டுறதுன்னா தெரியல அழகு நாச்சியாரை அனாதன்னு கூட்டிகிட்டு வந்து அவளை அண்ணாமலைக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன் ஏமாற்றி தான் வச்சுங்களேன் ஆனால் அழகு அனாதை இல்லை எனக்கு தங்கச்சி முறை தூரத்து சொந்தம் அண்ணாமலை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும் அவனால் தன்னை கட்டுப்படுத்திக்க முடியாதுன்னு குழந்தையே பெற்றுக்க கூடாதுன்னு இருந்தாவே தோற்று போனான் அழகு கர்ப்பமானா ரெண்டு பேருக்குள்ளே பிரச்சனை புயலாச்சு இதுதான் சந்தர்ப்பம்னு சந்தடி சாக்குல என் மச்சான தனிய கூப்பிட்டேன் தங்கச்சி அதாவது உங்க மூத்த சம்சாரம் அவளாலதான் இதெல்லாம் நடக்குது அவ இயற்கையா தானே சுத்து போன அவ இதுக்கு சாபமிடுறோம் அது நம்மளே இப்படி பாதிக்கணும் ஐயோ நான் அப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருந்த மாப்பிள நேத்து ராத்திரி என் கனவுல வந்தா குழந்தை பிறந்து நான் இறந்து போன அந்த வருஷத்தோட சரி என்னை மறந்துட்டீங்க வருஷா வருஷம் எனக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செஞ்சீங்களான்னு கேட்டா அட நான் என்ன சொல்றேன்னா அவளோட குறைகளை நம்ம நிவர்த்தி செய்வோம் அப்படி ஒண்ணு இருக்குன்னா அது நாம நாளைக்கே செஞ்சிடலாம் அடடா நாளைக்கு எதுக்கு இன்னைக்கே பண்ணிடலாம் ஆனா அதுல ஒரு சின்ன பிரச்சனை வீட்டில் இருக்கிற அநாத சிரிக்கைக்கு தெரிஞ்சா அவ ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பான் அதனால வீட்டில் வச்சு பண்ண வேண்டாம் சோப்பில் வச்சு பண்ணுவோம்

உண்மையிலேயே தனக்கு நிம்மதி கிடைக்கணும்னு தன்னை மறந்து அண்ணாமலை சாங்கியம் பண்ணிக்கிட்டு இருந்தான் அந்த இடத்துல அண்ணாமலையும் என்னையும் வேற யாரும் இல்லை ஒரு முடிவுக்கு வந்து அண்ணாமலை இருந்த இடத்துக்கு நான் போனேன் அப்படியே அவன் எட்டி மிதிச்சேன் உண்ணாமல் நெருப்பு குண்டத்துல விழுந்தா அதுதான் சந்தர்ப்பம் நான் நழிவு ஒழிஞ்சுக்கிட்டேன் நெருப்பு பிடிச்சா வைத்தியக்காரன் ஊருக்காரங்க ஓடி வந்தாங்க அழகும் ஓடி வந்தா அண்ணாமலை முழுசா எரிஞ்சு சாம்பல் ஆகிறத அவ கண்ணால பார்த்தா எண்ணெய் சட்டியோட பசுபதி நின்றுகிட்டு இருந்தான் அவன் செஞ்ச அந்த ஒரு காரியம்தான் அவனை கொலகாரன் ஆக்குச்சு என்னை தப்பிக்க வச்சுது பசுபதி ஓடனா ஊர்க்காரங்க துரத்துனாங்க பழி அவன் மேல விழுந்துச்சு பத்திரம் என் கைக்கு வந்துச்சு அழக சொத்தையும் நான் தான் இருக்கேன் அண்ணாமலை நான் தான் அதிபதி அட பாவி அவரை கொலை பண்ண எனக்கு ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்கறதா நினைச்சேன் அந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சேன் ஆனா அதுக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய திட்டம் போட்டிருக்கேன் என்ன

சொந்த ஊர்ல வாழ விடாம என்ன ஊரை விட்டு துரத்திட்டீங்களே அதுக்கு என் தங்கச்சியை வேற சாக்கா வச்சுட்டு இருபத்தி ரெண்டு வருஷமா என் மனசு எவ்வளவு துடிச்சிருக்கும் சத்தியமா சொல்றேன் உங்களை நான் சும்மா விட மாட்டேன் என்ன எப்படி துரத்துனீங்களோ அதே மாதிரி அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சு உங்களை நான் துரத்தல என் பேரு பசுபதி இல்லை பேசி முடிச்சிட்டியா இன்னும் ஏதாவது பேசணுமா இப்ப நீ சொன்னியே சொத்து சுகம் என்ன இதுக்கெல்லாம் ஆசைப்பட்டு நான் இங்க வரல இருபத்தி ரெண்டு வருஷமா எனக்கும் தெரியாம உனக்கும் தெரியாம ஒருத்த மனசுக்குள்ள புதைச்சு வச்சிருந்த ரகசியம் இன்னைக்கு அவன் மூலமாவே வெளியில வந்துருச்சு அது உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன் உங்க அம்மாவுக்கு சாங்கியம் நடத்தினா நான் எங்க தடுத்துட்டு ஒரே காரணத்துக்காக எனக்கு தெரியாம தோப்புல ஏற்பாடு பண்ணார் உங்க அப்பா நான் எதுக்காக தடுக்கணும் அந்த சாங்கியம் ஒருவேளை வீட்லயே நடந்திருந்தா அந்த கொலையை தடுத்திருக்கலாம் இல்ல இனிக்கு உங்க அப்பா உயிரோடு இருந்திரு பாரு அன்னைக்கு நான் ஓடி வந்து பார்த்துப்போ ஊர் எல்லாம் ஒன்னா சேர்ந்து நீதான் கொலைகாரன்னு ஒண்ணு தொறுத்துனாங்க அது மட்டும் தான் என் மனசுல ஆழமா பார்த்திஞ்சிருச்சு கொலைகாரன் என் புருஷனை கொண்டவன் இதுதான் திரும்ப திரும்ப என்ன சாட்டி அடிக்கிற மாதிரி இருந்துச்சு ஆனா இதுக்கெல்லாம் காரணம் யாரு என்ன இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன் பெற யாரும் இல்ல உங்க மாமா தான் பல வருஷமா மூடி மறைக்கப்பட்ட உண்மை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் உங்க மாமா வாயாலேயே வெளியில வந்துச்சு உண்மை தெரிஞ்சு தட்டி கேட்க போனா என்ன ரூம்ல போட்டு அடைச்சிட்டா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் யாரும் வந்து கதவை தொடர்ந்தாங்க யாருன்னு தெரியல கீழே போய் பார்த்தேன் உங்க மாமா அடிபட்டு மயக்கமா கிடந்தாரு அவரை யார் அடிச்சாங்கன்னு தெரியல பக்கத்துல பத்திரம் இருந்துச்சு இது எடுத்துக்கிட்ட உன் தங்கச்சியும் கூட்டிக்கிட்ட இது உங்ககிட்ட ஒப்படைக்கலாம் நீங்க வந்த எனக்கு வேண்டியதெல்லாம் ஒண்ணுதான் இருபத்தி ரெண்டு வருஷமாக உன்னை பழி வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த அதுக்கு நீ என்னை மன்னிக்கணும் இன்னொரு விஷயம் உங்கள் அப்பாவோட ஆத்மா சாந்தி அடையணுனா அவருக்கு பண்ண வேண்டிய கர்ம காரியங்களை நீ தான் செய்யணும் அது மூலமாக அவர் ஆத்மா சாந்தி அடைஞ்சா அது போதும் எனக்கு ஒரு நிமிஷம் இப்போ அதை என்ன புரிஞ்சுக்கிட்டியா இத்தனை நாள் என்ன உறுத்திக்கிட்டு இருந்தது எல்லாம் இப்போ அது நம்ம குடும்பத்துக்கு நிம்மதி கிடைக்கணும்னா நீ ஒன்று செய்யணும் நாளைக்கு உங்கள் அப்பாவோட இறந்த நாள்